கோவை வந்த தங்கலான் படக்குழுவினர் படத்தின் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர். இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் நடிகர்கள் விக்ரம், பசுபதி, நடிகைகள் மாளவிகா மோகன், பார்வதி ஆகியோர் நடிப்பில் ஜி வி பிரகாஷ் இசையில் உருவாகியுள்ள தங்கலான் திரைப்படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இதனை முன்னிட்டு புரமோஷன் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் தங்கலான் படக்குழுவினர்களான விக்ரம், டேனியல், நடிகை பார்வதி, மாளவிகா மோகன் ஆகியோர் ரசிகர்களையும் செய்தியாளர்களையும் சந்தித்தனர். அப்போது இந்த திரைப்படம் எடுக்கப்பட்ட போது இருந்த அனுபவங்களை தனித்தனியே பகிர்ந்து கொண்டனர். மேலும் இந்த படத்தை திரையரங்குகளில் பார்க்க வேண்டுமென கேட்டுக்கொண்டனர். மேலும் இந்த படம் பார்க்கும்போது நிச்சயமாக பிடிக்கும் எனவும் அனைவரும் கஷ்டப்பட்டு நடித்துள்ளதாக கூறினர். மேலும் படப்பிடிப்பின் போது மக்கள் கூறிய பல்வேறு தகவல்களை படத்தில் சேர்த்துள்ளதாக தெரிவித்தனர்.
கிடைச்சிருக்கு. தனஞ்சயன் என் பேர், studio green C E O and Gnanavel. Okay, அவர் மாதிரியே நான் இல்லைன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இல்லை இல்லை. ஸோ கிட்டத்தட்ட அறுநூத்துக்கு அறுநூறு அறுநூத்தம்பது ஸ்க்ரீன் தமிழ்நாட்டில் மட்டுமே ரிலீஸ் ஆகுது. அண்ட் ஆந்திராலையும் அதே மாதிரி மிகப்பெரிய லெவலில் ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆகுது. கேரளாவில் நூற்றம்பது இரநூறு ஸ்க்ரீன், கர்நாடகாவில் நானூறு ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் இந்தியாவில் மட்டுமே மிகப்பெரிய லெவல் ரிலீஸ் ஆகுது. ஓவர்சீஸில் ஒரு பெரிய பிரம்மா.
என்னது, டெய்லி ஒரு அடி, ஐ மீன் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். என்ன ஃபோட்டோ? இல்லை, டெய்லி ஒரு அடி உங்களுக்கு கிடைக்குது, அதை நம்ம அப்படியே ரெக்கார்டாக எடுத்துக்கலாம். சரி, டெய்லி அதுவும் கலை கை தூக்க வேணும். ஆ, அதான் கலை. அவன் வேலையை சரியா பார்க்கறவனால என் அடியெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டான். ஸோ அவன் வந்து அது எடுங்க அந்த அளவுக்கு you know அந்த படத்துல நாங்கள் வந்து இறங்கி எல்லாரும் எனக்கு.